வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஆவாரம் பூவில் வந்து டீ போடுதாங்க. நம்ம வந்து இட்லி பொடி தயாரிக்கணும். அதை எப்படி தயாரிக்கலாம்னு பார்ப்போம். வாங்க உள்ள வீடியோக்குள்ளே போவோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்படி பூ ஆய வேண்டும். பூவாக பார்த்து ஆயுங்க, மொட்டை ஆய வேண்டாம். காட்டுக்குள்ளே தான் போய் ஆயணும். இந்த பூ எல்லாம் பெரும்பாலும் ரோட்டோரமே கிடைக்கும். நீங்கள் நிறைய ஊரில் கிடைக்கும். ஆவாரம் பூ தெரியாமல் நல்லா பார்த்துக்கிடுங்க. ஆவாரம் பூ ஆஞ்சி கொண்டு வந்து மொதல் தண்ணியில் நல்லா அலசிக்கிடுங்க. அலசிக்கிட்டு ஒரு நாள் மட்டும் வெயில வைங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 நாள் வீட்டு உள்ளே நிழலில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் அது நல்லா காஞ்சிரும். ஒரு நாள் வெயில் வச்சாலே அதுக்கப்புறம் 3 நாள் நல்லா நிழலில் வச்சாலே நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பொடி எப்படி தயாரிக்கணும் இந்த பாருங்கள். மொதல் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு லைட்டாக உளுந்தம் பருப்பு போடுங்க. உளுந்தம் பருப்பு போட்டு 4 டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு. அதை நல்லா வறுத்துக்கிட்டு ஓரமாக தட்டி வச்சுக்கிடுங்க. இது எல்லாத்துக்குமே வந்து எண்ணெய் கம்மியாக ஊற்றுங்க. அது வந்து எங்கள் அம்மா வந்து என்றைக்கும் வந்து இந்த டீஸ்பூன்லாம் எடுத்து போட மாட்டாள். அவங்களுக்கு எல்லாமே என்ன தெரியும்னா கையளவு தெரியும். அதுக்கடுத்தால கடலை பருப்பு ஒரு 3 டீஸ்பூன், அதையும் நல்லா என்ன செய்யணும், வறுத்துக்கிடணும். எல்லாமே ஒரு 10 செகண்டு மட்டும் வறுத்தா போதும் லைட்டாக. அதுக்கப்புறம் அது கூட கடுகு கொஞ்சம் போட்டுக்கிடுங்க. எப்படி நல்லா வறுக்காங்க லைட்டாக வறுத்துட்டு எல்லாமே மொத்தம் வறுத்து தட்டி வைங்க. உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு, எள் நல்லா குறித்து வச்சுக்கிட நண்பர்களே. எள்ளும் போட்டு வறுத்துக்கிடணும். எல்லாம் எள்ளும் போட்டு வறுத்துட்டு மொத்தமாக அதுக்கடுத்தால கொத்தமல்லி அதையும் கொஞ்சம் வறுத்துங்க. எல்லாமே 3 டீஸ்பூன் 4 டீஸ்பூன் உள்ளது. எல்லாம் வறுத்து ஒன்று போல் மொத்தமாக தட்டி வச்சுக்கிடுங்க ஒரு பிளேட்டில்.
இப்போ எள் வறுத்துட்ருக்கு. எப்படி வறுக்காங்க மட்டும் எல்லாமே ரொம்ப எண்ணெய் சேர்க்க வேண்டாம். ஒரு ட்ரிப் ரெண்டு ட்ரிப் சேர்த்தாலே போதுமானது. நம்ம வந்து என்ன செய்யணும், தீயை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிடுங்க. இது கூட வந்து புளியை கொஞ்சம் சேர்த்துக்கிடுங்க. ஒரு நெல்லிக்காய் தண்டி புளி, அது கூட வந்து வெள்ளைப்பூடு, இதெல்லாம் சேர்த்துக்கிடுங்க. அதுக்கடுத்து ஆவாரம் பூவை வந்து வதக்கணும். நல்லா லைட்டாக எண்ணெய் ஊற்றி ஆவாரம் பூவை போட்டு வதக்கணும். ஆவாரம் பூ நல்லா வந்து அது கூட வந்து கருவேப்பிலை, அதையும் வந்து ஒரு குத்தளவு நல்லா சேர்த்துக்கிடுங்க. பூவுக்கு பாதி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டா இது என்ன ஆகுது வந்து ஒரு நன்மை தரும். அந்த பொடி வேறு, இந்த பொடியை வந்து என்னன்னா உடல் நல்லது. நானும் இந்த பொடியெலாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவோம். இதெல்லாம் நல்லா வதக்கணும். பூவும் கருவேப்பிலை எவ்வளோக்குள்ள வதங்குதோ நல்லது. அதை தனியாக எடுத்து வச்சுக்கிடுங்க. ஆமாங்களா? எங்கள் அம்மா வந்து கொஞ்சம்னா இது கூட வந்து இந்த புளியும் வெள்ளைப்பூடும் அது வதக்காமல் இருந்துச்சு. அது வந்து வதக்கிட்டு ஒன்றா போடுதாங்க அம்மா. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வதக்கிறதுனால வந்து நல்லது. மொத்தமாக போட்டு வதக்கக்கூடாது. ஒன்று ஒன்றா ஒவ்வொரு இதுவுமே 10 10 செகண்டில் வந்து தனித்தனியாக போட்டு வதக்குனீங்கன்னு வச்சுங்களேன், அது நல்லா வதங்கிரும். அதுக்கு தான் இப்போ நல்லா சில ஆள்கிட்ட பெரிய மிக்சி இருக்கும், சில ஆள்கிட்ட சின்ன மிக்சி இருக்கும். அதனால் மிக்சிக்கு தக்கன போட்டு அடிச்சுக்கிடுங்க. ஆனால் இதில் காஞ்ச வத்த அது ஒரு ஆறுன்னா வதக்கிக்கிடுங்க. காஞ்சல் வத்தல் நல்லா காஞ்ச வத்தலையும் நல்லா வதக்கிக்கிடுங்க. அது ஒரு 6 எண்ணெய். அவன் எங்கே நான் சொல்லப்படுது. இதை கூட வந்து மிக்சியில் போட்டு ஒன்றா அடிக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா வத்தல், புளி, வெள்ளைப்பூடு, அந்த உளுந்து, துவரம்பருப்பு, கொத்தமல்லி இதெல்லாம் ஒன்றா போட்டு அதை அடித்து தனியாக வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் பூ, அதான் நம்ம சில ஆள்கிட்ட பெரிய மிக்சி இருக்கும், சில ஆள்கிட்ட சின்ன மிக்சி இருக்கும். பூவை தனியாக பூவை போட்டு அடிக்கும் போது கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிடுங்க.
அதான் டேஸ்ட் இருக்கும். இந்த பாருங்க எப்படி அடிச்சிருக்கு. இது ஒரு ட்ரிப் அடிச்சிருக்கு, அது வேறு தனியாக அடித்து வச்சுருக்கு. கடைசியில் ரெண்டையும் ஒன்றா மிக்ஸி பண்ணி இப்போ அடிச்சிடலாம். இப்போ மிக்ஸி அடிக்கிறோம். ஏன்னா எங்கள் வீட்டில் சின்ன மிக்ஸி தான், அதனால் எங்கள் அம்மா ரெண்டு திருப்பு போட்டு அடிச்சிது. சில ஆள் பெரிய மிக்ஸி வச்சுருப்பேன், ஆனால் ஒரே போட்டு அடிச்சிடலாம். ஆவாரம்பூ இட்லி பொடி ரெடி. யாருக்கும் ஆவாரம்பூ தேவைப்பட்டால் நம்ம சேனலில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள்.